சமீப காலமாக சில சமூக விரோதிகள் குழந்தைகளை கடத்த முயற்சிப்பது போன்ற பொய்யான காணொளிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருவதை காண முடிகிறது. இது போன்ற காணொளிகள் மக்களிடையே அச்சத்தையும் பீதியையும் உருவாக்க வேண்டும் என்று பிரதான எண்ணத்துடன் சமூக ஒற்றுமையை சீர்குலைக்கும் நோக்கத்துடனும் சமூக விரோதிகள் சிலர் சமூக வலைதளங்களில் தவறான செய்திகளை பரப்பி வருகின்றனர். போலியான செய்திகளை கேட்டும் காணொளிகளை பார்த்தும் பொதுமக்கள் துளியும் அச்சப்படவோ பதட்டம் அடையவோ தேவையில்லை. இது சம்பந்தமாக பொதுமக்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் அல்லது உதவி தேவைப்பட்டால் பெரம்பலூர் மாவட்ட காவல்துறை உதவி எண் 9498100690 அல்லது 100க்கு அழைக்கலாம். மேலும் உதவிக்கு அருகாமையில் உள்ள காவல் நிலையங்களை அணுகி உதவி பெறலாம். தேவையற்ற வதந்திகளை பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம். வதந்திகளை மற்றவர்களுக்கு பகிரவோ சமூக வலைத்தளங்களில் பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ச. ஷியாமலா தேவி எச்சரித்துள்ளார்.
சமீப காலங்களில் குழந்தைகளை கடத்துறதாக தவறான தகவல் சமூக வலைதளங்களில் பரவி வருது. அது வீடியோஸாக, போஸ்டிங்ஸாக, நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் வருது. அதெல்லாம் முற்றிலும் தவறு, முற்றிலும் சமூக விரோதிகள் செய்யக்கூடிய ஒரு செயல் அது. இந்த மாதிரியான தகவலை சமூக வலைதளங்களில் பரப்பினாலும் சரி அல்லது ஊடகங்களில் பரப்பினாலும் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். மக்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் உடனடியாக காவல்துறையை தான் அணுகணும். அவங்களாகவோ எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. யாராவது ஏதாவது சட்டத்தில் கையில் எடுத்தாங்கன்னு தெரிஞ்சதுன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு பெரம்பலூர் மாவட்ட காவல்துறையின் சார்பாக எச்சரிக்கை பண்ணுறேன். Thank you.